தன்னுடைய சிநேகிதி லக்ஷ்மியின் புது மருமகள் உண்டாகி இருப்பதாக கேள்விப்பட்ட கற்பகம் பை நிறைய பழம், ஸ்வீட்ஸ் என்று வாங்கி கொண்டு லக்ஷ்மியின் வீட்டிற்குள் நுழைந்தாள் கற்பகம். நுழைந்தவள் அதிர்ந்தும் போனாள். அவளுடைய மருமகள் நித்யாவை வேலை வாங்கி கொண்டு ஹாயா சோஃபாவில் படுத்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள் லக்ஷ்மி. கற்பகத்தை பார்த்தவுடன், வா கற்பகம், உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு, இப்பதான் என் வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு வழி தெரிஞ்சுதா என்று வரவேற்றாள் லக்ஷ்மி. என்ன பண்றது, உனக்கு ஒன்றுக்கு ரெண்டு மருமகள்கள் இருக்காங்க, எனக்கு என்ன அப்படியா? இன்னமுமே பசங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும் பார்த்து பார்த்து செய்கிறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, இதில் எங்கே வெளியில் வர முடியுது என்று அழுத்து கொண்டாள் கற்பகம். நீ சொல்கிறதும் சரிதான், ஆனால் என்னதான் சொல்லு, மருமகள்ங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்ம செஞ்ச திருப்தி நமக்கு வர்றதே இல்லை. ஆனால் நம்மளாலேயே இப்போ செய்ய முடிகிறதும் இல்லை, சிவனேன்னு இருக்க வேண்டியதாக போயிடுச்சு, உடலும் ஒத்துழைக்கவே மாட்டேங்குது என்று சொன்னாள் லக்ஷ்மி. அதை சொல்லு, உனக்கு உன் வேலையிலேயே எப்போவுமே திருப்தியே இருக்காது, இதில் உன் மருமக செய்கிறது உனக்கு பிடிக்கவா போகுது? சரி சரி, என்ன திடீர்னு இந்த பக்கம் என்று கேட்டாள் லக்ஷ்மி. ஏன் நான் இங்கே வரக்கூடாதா? வராதவ வந்திருக்கிறியே, அதுவும் பை நிறைய பழம் பூ ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறியே, அதான் ஆச்சரியமா இருக்கு என்று சொன்னாள் லக்ஷ்மி. நீ தான் ஃபோனில் சொன்னியே உன் மருமக உண்டாகி இருக்கான்னு, அதான் பார்த்து விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். கர்ப்பிணி பொண்ணை பார்க்கறதுக்கு சும்மா வர முடியுமா? சும்மா பார்க்க வர முடியுமா? அதான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று சொன்னாள் கற்பகம். நமக்குள்ள எதுக்கு இந்த சம்பிரதாயம் எல்லாம் என்று சொன்னாள் லக்ஷ்மி. இருக்கட்டும் இருக்கட்டும், நீ மறுத்தாலும் எனக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல என்று சொன்னாள் கற்பகம். சரி, நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஆனால் உன் மருமக கிச்சனை விட்டு வெளியில் வரவே இல்லையே, உள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று கேட்டாள். உடனே லக்ஷ்மி உள்ள பருப்பு துவையல் அம்மியில் அரைச்சிக்கிட்டு இருக்கா. ஏமா நித்யா, இங்கே வந்துட்டு போமா.
லக்ஷ்மி குரல் கொடுக்க நெற்றி வியர்வையை துடைத்து கொண்டு வந்து நின்னாள் நித்யா. கற்பகத்தை பார்த்தவுடன், வாங்க ஆண்டி, வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா என்று விசாரித்தாள் நித்யா. எல்லோரும் நல்லா இருக்காங்கம்மா, நீ விசேஷமா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அதான் உடனே பார்க்க வந்துட்டேன். செக்கப்புக்கு எல்லாம் ரெகுலராக போகிறதானே என்று கேட்டாள் கற்பகம். போயிட்டுருக்கேன் ஆண்டி, உள்ள அடுப்பில் பருப்பு வச்சிருக்கேன், இதோ வந்துடுறேன் என்று சென்றவள் திரும்பவே இல்லை நித்யா. அன்றைய நாள் முழுவதும் மிக அதிகமான வேலையை செய்து கொண்டே இருந்தாள். வீட்டில் மிக்சி இருந்தும் கூட அம்மியில் துவையல் அரைக்க சொல்லி இருக்கிறாள் இந்த மாமியார். ஏன் இப்படி? நித்யா வேண்டாத மருமகளாக இருப்பாளோ என்று பல கேள்விகள் கற்பக மனதில் எழுந்தது. ஏழை வீட்டு பெண் என்பதால் இப்படி செய்கிறாளோ? இதே லக்ஷ்மியின் மூத்த மருமகள் முழுகாம இருந்தபோது அவளை கையில் வைத்து தாங்கினாள் இந்த லக்ஷ்மி. அவளை ஒரு வேலை கூட செய்ய விடவே இல்லை. இவளே அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தா. இப்ப எடனானா சின்ன மருமகள்கிட்ட எல்லாமே தலை கீழாக மாறி போயிருக்குதே, என்ன நடக்குது இந்த வீட்டில் என்று குழப்பமாக இருந்தாள் கற்பகம். லக்ஷ்மியோட இந்த திடீர் மாற்றம் கோபத்தையும் வரவழைத்தது கற்பகத்துக்கு. மாலை வீடு திரும்பும் பொழுது பேருந்து நிறுத்தம் வரை வருவதாக லக்ஷ்மியும் உடன் வர, அப்பொழுது மனதிலிருந்த அத்தனை கேள்விகளையும் கேள்விகளாக கேட்டாள் கற்பகம். ஏன் லக்ஷ்மி இப்படி மாறிட்ட? வயசானா கொஞ்சம் உடம்பு இளைக்கதானே செய்யும், அதை கூட என்ன கேட்டுக்கிட்டு இருக்க என்று கேட்டாள் லக்ஷ்மி. ச்சே, உனக்கு எப்பவும் விளையாட்டு தான், நான் அதை கேட்கல, உன் நடத்தை ஏன் இப்படி மாறி போச்சுன்னு கேட்குறேன் என்று கேட்டாள் கற்பகம். அப்படி என்ன என் நடத்தை மாறிப்போச்சு என்று கேட்டாள் லக்ஷ்மி. உன்னுடைய மூத்த மருமக உண்டாகி இருந்தப்ப கையில் வச்சு தாங்கின, இப்ப இளைய மருமக உண்டாகி இருக்கா, அவளையும் அப்படி தாங்காம இப்படி வேலை வாங்கி கொடுமைப்படுத்துறியே, மிக்சி வீட்டில் இருந்தும் கூட இந்த காலத்துல அம்மியில துவையல் அரைக்க வைக்கிறியே, அவ ஏழை வீட்டு பெண் அப்படிங்கிறதுனால தானே இப்படி பண்ற என்று கேட்டாள் கற்பகம். யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு நீ பண்ணாலும் கூட நான் கண்டிப்பாக கேட்பேன், மனசாட்சிப்படி நடந்துக்கோ லக்ஷ்மி, அவளும் உன் பொண்ணு மாதிரி தானே என்று கேட்டாள் கற்பகம். என் பொண்ணா நினச்சிதான் இவ்வளவு வேலையும் நான் வாங்குறேன் என்று சொன்னாள் லக்ஷ்மி. என்ன சொல்ற நீ என்று கேட்டாள் கற்பகம். என் மூத்த மருமக பணக்கார இடம், அதனால கை மேலே வச்சு தாங்குனேன்னு சொன்னேன்ல, நான் அப்படி பணத்துக்கு மதிப்பு கொடுக்கிறவ கிடையவே கிடையாது. முத முதலா வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க போறான்னு அவளை ஒரு வேலையும் செய்ய விடாம தாங்கு தாங்குன்னு தாங்குனேன், அதுவே விபரீதமாக போயிடுச்சு. சுகப்பிரசவம் இல்லாமல் சிசேரியனாகி சில லட்சங்கள் செலவை இழுத்து விட்டுருச்சு. அவ பிறந்த வீடு வசதியானவங்க, அவங்க சமாளிச்சிட்டாங்க.
ஆனால் சின்னவ வீடு அப்படி இல்லையே, நடுத்தர குடும்பம்தான். நாள் தள்ளுறதே பெரும் பாடாக இருக்கு. இவளையும் சொகுசாக வேலை செய்யாமல் விடாமல் தாங்கினா பழையபடி நார்மல் டெலிவரி ஆகாமல் சிசேரியன் அது இதுனா அவங்களால தாங்கிக்க முடியுமா? அட போனா போகுது, நாமளே பிரசவ செலவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க தன்மானம் எப்போவுமே இடமே கொடுக்காது. உண்டா இருக்கும் போது குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சால் பிரசவம் லேசாக சுகப்பிரசவமாக முடியும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. அதான் அவளை இப்படி வேலை வாங்குறேன். அவள் வீட்டுக்கு எட்டாம் மாதம் போயிட்டானா அவங்க ஒரு வேலையும் செய்யவே விடமாட்டாங்க அவங்க அம்மா வீட்டில். இங்கேயும் இப்படியே விட்டா அப்புறம் அவளுக்கு மட்டுமல்ல அவங்க குடும்பத்துக்கும் ரொம்பவே கஷ்டமாயிடும். அதான் வேலை வாங்கி அவ சுமையை குறைக்கிறேன் என்று சொன்னாள் லக்ஷ்மி. கொடுமைக்கார மாமியாராக தெரிந்த லக்ஷ்மி இப்போது பாசக்கார அம்மாவாகவே தெரிந்தாள் லக்ஷ்மி. உன்னை பற்றி தப்பா நினச்சிட்டேன் லக்ஷ்மி, என்னை மன்னிச்சிரு. ஆனால் உன் மருமக உன்னை தப்பா நினைப்பாளே என்று அடுத்த கேள்வியை கேட்டாள் கற்பகம். அவ தப்பா நினைக்க கூடாதுன்னு தான் முன்கூட்டியே இந்த விஷயத்தை நான் அவகிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அதை கேட்டுட்டு என்னுடைய மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அவளே ஆர்வமாக வேலை செய்யறா. சுகப்பிரசவம் ஆகணும், அம்மா வீட்டுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவளே அவ மனசை தேத்திக்கிட்டு ஆர்வமாக வேலை செய்கிறா. அம்மியில் துவையல் அரைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை கூட அவ எடுத்த முடிவுதான் என்று சொன்னாள் லக்ஷ்மி. அப்படியா, உங்கள் குடும்பத்துக்குள்ளே இப்படி நடக்குதா? மாமியாரும் மருமகளும் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதை புரிஞ்சுக்காம நான் ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டேன். ஒரு ஆதங்கத்தில் கேட்டுட்டேன், தப்பாக எடுத்துக்காத லக்ஷ்மி என்று சொன்னாள் கற்பகம். ஒரு நல்ல சிநேகிதியாக நடந்துக்கிட்ட, இதில் என்ன தப்பு இருக்குது? சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டு வா. உனக்கும் மருமகள் வருவாங்க, அவங்களையும் இப்படியே பார்த்துக்கோ. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல மாமியாராக இருப்பாங்க என்று சொல்லி வாஞ்சையோடு தன்னுடைய ஃப்ரெண்டை அணைத்து கொண்டாள் கற்பகம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.